தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து கொடூர கொலைகள் அரங்கேறி வருவதாக கூறியுள்ள Anbumani Ramadoss, தி மு க ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எங்கே போகிறது என்றும் வினவியுள்ளார். பாமக தலைவர் Anbumani Ramadoss வெளியிட்டுள்ள பதிவில், தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தை அடுத்த நெட்டூர் புறக்காவல் நிலையத்திற்குள் நேற்றிரவு நுழைந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் அங்கு பணியில் இருந்த தலைமை காவலர் முருகன் என்பவரை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி ஓடியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். காவல் நிலையத்திலேயே தலைமை காவலருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை தமிழ்நாட்டில் தி மு க அரசு ஏற்படுத்தியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். அதே தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள நீதிமன்றத்தில் அரசு வழக்குரைஞராக பணியாற்றி வரும் முத்துக்குமாரசாமி என்ற வழக்குரைஞர் நேற்று முன்னாள் காலை அவரது அலுவலகத்தில் அமர்ந்து வழக்கு தொடர்பான கோப்புகளை பார்த்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த ஒரு கும்பல் சரமாரியாக படுகொலை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளது. திமுகவைச் சேர்ந்த அரசு வழக்குரைஞர் படுகொலை செய்யப்பட்டு மூன்று நாட்களாகும் நிலையில் அவரை கொலை செய்தவர்கள் யார் என்பதை கூட காவல்துறையினரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே நாளில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அதிமுக நிர்வாகி ஹரிஷ் என்பவர் ஒரு கும்பலால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் கொலைகள் எவ்வளவு மலிவானவையாகிவிட்டன என்பதற்கு அடுத்தடுத்து நடந்த இந்த கொலைகள்தான் சான்றாகும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்தி மக்களை பாதுகாக்க வேண்டியவர்கள் காவல்துறையினர், சட்டத்தை பாதுகாத்து நீதியை நிலைநிறுத்த வேண்டியவர்கள் வழக்குரைஞர்கள். ஆனால் காவல்துறையினருக்கும் வழக்குரைஞர்களுக்குமே பாதுகாப்பற்ற நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது என்பதிலிருந்தே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்குலைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். தமிழ்நாட்டில் சராசரியாக ஒவ்வொரு நாளும் ஐந்து பேர் படுகொலை செய்யப்படுகின்றனர். கொள்ளைகளும் பெருகிவிட்டன. ஆனால் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் தி மு க அரசு உறங்கிக் கொண்டிருக்கிறது. ஊழல்களை தவிர வேறு எதிலும் தி மு க அரசுக்கு அக்கறை இல்லை. தி மு க அரசு உறக்கத்தில் இருந்து விழித்துக் கொண்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்தவும் மக்களை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.